அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பல திடுக்கிடும் தகவல்கள் ஹவுத்திஸ் பற்றி அதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இதில் நேற்று நாம் வகுப்பு வக்பு போர்டு சட்டத்தை பற்றி உங்களுக்கு நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தில் நடந்த செய்திகளை சுருக்கமாக சொன்னோம். இப்பொழுது அரசாங்கம் நேற்று ரெண்டு மணிக்கு வந்து நாங்கள் எந்த எதையுமே கை வைக்க மாட்டோம், எந்த சட்டத்தையும் செயல்படுத்த மாட்டோம், எந்த புது ஆர்டரையும் போட மாட்டோம், எந்த சொத்தையும் இது வக்பு சொத்து இல்லைன்னு நாங்கள் டீநோட்டிஃபை பண்ண மாட்டோம். ஒரு வாரம் கழி ஒரு வாரம் டைம் கொடுத்தால் நாங்கள் நூறு வருடத்து வரலாறையும் இந்த வக்பு சட்டத்தால் ஏற்படும் நன்மைகளையும் நாங்கள் சொல்லுவோம், அதற்கு அவகாசம் தர வேண்டும் என்று கேட்டதற்கு நாங்கள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா ஒரு வாரம் நேரம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அது ஒரு வாரம்னு சொல்ல முடியாது. அவர் மே அஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்தார். பதினஞ்சு நாளைக்கு நேரம் கொடுத்து நீங்கள் வந்து அதற்குள்ளால் உங்களுடைய ஆர்குமெண்ட் எல்லாம் சொல்லிடணும்னு. இது ஒரு இனிமே இந்த கேப்பில் நீதிபதிகள் மிரட்டப்படலாம், அல்லது நீதிபதிகள் தூது விட்டு, அல்லது இந்த இன்னொரு வாரம் தள்ளி போட்டுட்டா மே பதிமூணில் சஞ்சீவ் கண்ணா போயிடுவார், அதுக்கப்புறம் ஒரு சந்திரசூடை கொண்டு வந்து ஏதாவது செய்யலாமான்னு பார்ப்பாங்க. இந்த தகுடு தத்தங்களுக்காகத்தான் இந்த நேரத்தை வாங்கியிருக்கிறார்களா இல்லையா என்பது நமக்கு பின்னர் தான் தெரியும். இப்பொழுது வகுப்பு சொத்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் முக்கியம். இந்த வழக்கு முடியும் வரைக்கும் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லலை. அடுத்த ஹியரிங் டேட் வரைக்கும் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த விசாரணை தொடங்கும் போது, அதாவது மே அஞ்சு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நமது நேயர்கள் பலர் நேற்று அந்த பதிவை பார்த்த உடனேயே பொறுத்திருந்து பார்ப்போம்னு. ஏன்னா நீதித்துறைக்கு மேலே முஸ்லீம்கள் அவ்வளோ நம்பிக்கை இழந்து இருக்கிறார். நீதித்துறை இப்படி தான் சொல்லும், கடைசியில் சுற்றி வளைச்சி நமக்கு எதிராக போயிருங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதை இந்த சஞ்சீவ் கண்ணா காலத்திலேயே அகற்றி நீதிபதி நீதிமன்றத்தின் மேல் உள்ள ஒரு நம்பிக்கையை கொண்டு வருவார்கள் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.